ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி. இது ஆறாவது பாசுரம். இனவே மலை ஏந்தினேன் யானே என்னும் இன ஏறுகள் செற்றேனும் யானே என்னும் இன வான் கன்று மேய்த்தேனே யானே என்னும் இன ஆனிரை காத்தேனே யானே என்னும் இன ஆயர் தலைவன் வந்தேறக்கொலோ இனவேற் கண்ணல்லீர்க்கு என் சொல்லுகேன் இன வேர்க்கண்ணி என் மகளுக்கு உற்றனவே. இனவேய் மலை ஏந்தினேன் யானே என்னும் இன ஏறுகள் செற்றேனும் யானே என்னும் இனவான் கன்று மேய்த்தேனே யானே என்னும் இன ஆனிரை காத்தேனும் யானே என்னும் இன ஆயர் தலைவன் வந்தேறக்குலோ இனவேற் கண்ணீர்க்கு இனவேற் கண்ணல் நீர்க்கு என் சொல்லுகேன் இன வேர்க்கண்ணி என் மகளுக்கு உற்றனவே. இந்த இனம்னா ஸ்பெசிஃபிக், ஒரு உயர்ந்த ஒரு நல்ல இனத்தை சேர்ந்த அப்படின்னு எல்லா இன எல்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. இனத்தை விட்டுட்டு மற்றதெல்லாம் பாருங்கள். இப்போ வெய்மலை ஏந்தினேன் யானே என்னும் மூங்கில் மூங்கில் மரங்கள் நிறைந்த அந்த கோவர்த்தனகிரியை தூக்கினவன் நானே. ஏறுகள் செற்றேனும் யானே என்னும் நல்ல இன ஏறுகள் எதற்காக? நப்பின்னை மணற்பத மணப்பதற்காக ஏழு எருதுகளை செற்றவனும் நான் தான். வான் கன்று மெய்த்தேனும் யானே என்னும் இன நல்ல ஜாதியைச் சேர்ந்த அழகிய கன்றுகளை மேய்த்தவன். வான் கன்று அழகிய கன்று, செழிப்பான கன்று, ஆரோக்கியமான கன்றுகளை மேய்த்தேனும் யானே. ஆனிரை காத்தேனே என்னும் இந்த இனன்னா நல்ல ஜாதியைச் சேர்ந்த பசுக்களை நான் காத்தேன். பசுக்களை மாத்திரம் இல்லை, என்ன சொல்கிறது, பசு, எருது, எருமை, அப்படி எதெல்லாம் பால் கொடுக்குமோ அவைகளெல்லாம் கறவை மாடுகள்னு புரிஞ்சுக்கலாம். அவைகளை காத்தேனே யானே என்னும். மேலிருக்கிற எய்மலை ஏந்தினேன் பாருங்க, அந்த காரியம் இந்த ஆனிரை காத்தேனுக்கு மேட்ச் ஆகும். அதுக்கப்புறம் இன ஆயர் தலைவன் வந்தேற கொலோ. இப்போ ஆயர் இனத்தலைவன் அர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம், சுலபமாயிடுது. ஆயர் இனத்தலைவன் வந்தேற கொலோ.
அந்த கண்ணபிரான் வந்து இந்த பெண்ணின் மேல் ஆவேசித்து விட்டானோ. இன வேர் கண்ணல் இனவேர் கண்ணல் ஈர்க்கு என் சொல்லுகேன். உயர்வான வேலை போன்ற கண்களை உடைய நல்லீர்க்கு, நல்ல பெண்கள் அவர்கள், அவர்களுக்கு நான் என் என் பெண்ணை பற்றி என் சொல்லுவேன். தன் பெண்ணை பற்றி இளவேற்கண்ணி என் மகளுக்கு உற்றனவே இனவேற்கண்ணல் நீர்க்கு என் சொல்லுகேன் அப்படின்னு சொன்ன அர்த்தம் வார்த்தை. இங்கே கீழே இருக்கிற பொண்ணு தன்னோட பொண்ணுக்கும் வேலை போன்ற அழகிய கண்கள் உடைய என்னுடைய மகளுக்கு ஏற்பட்ட தீங்குகளை பற்றி வேலை போன்ற அழகிய கண்களுடைய பெண் பெண் பெண்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு? பாசனம் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? இனவே மலை ஏந்தினேன் யானே என்னும் இன ஏறுகள் செற்றேனும் யானே என்னும் இனவான் கன்று மெய்த்தேனும் யானே என்னும் இன ஆனிரை காத்தேனும் யானே என்னும் இனாயர் தலைவன் வந்தேறக் கொலோ எனவேற்கண்ணல் நீர்க்கு என் சொல்லுகேன் எனவேற்கண்ணி என் மகளுக்கு உற்றனவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.